அன்புக்குரிய மகனே, மகளே, இந்த video வை தவிர்க்காதீர்கள். என் பிள்ளைகள் எங்கள் வாழ்க்கை பாரங்கள் தாங்க முடியாமல் இயேசுவே என்று என்னை நோக்கி கூப்பிட்டீர்கள். என் பிள்ளைகள் பாரங்களை துன்பங்களை நீக்கி நான் ஆசீர்வாதம் அருள வந்துள்ளேன். இன்று என் பிள்ளைகளுக்கு நான் மிகப்பெரிய அளவில் ஆசீர்வாதத்தை தரப்போகிறேன். உங்கள் பிள்ளைகள் படிப்பில் ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகள் வேலையில் ஆசீர்வாதம், உங்கள் வருமானத்தில் மிகப்பெரிய ஆசீர்வாதம், உங்கள் தொழிலில் மிகப்பெரிய ஆசீர்வாதம், உங்கள் வேலையில் சம்பள உயர்வு ஆசீர்வாதம், உங்கள் நோயின் விடுதலை அவற்றில் ஒரு ஆசீர்வாதம், உங்கள் கடன் பிரச்சனையில் ஒரு ஆசீர்வாதம், உங்கள் கவலை கண்ணீர் நீங்க ஆசீர்வாதம், உங்கள் குழந்தை பேறு பெறுவதில் ஒரு ஆசீர்வாதம், கணவன் மனைவி உறவில் ஒரு ஆசீர்வாதம், உங்கள் சொந்த வீட்டில் ஒரு ஆசீர்வாதம், உங்கள் புது வாகனத்தில் மிகப்பெரிய ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகள் திருமண வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், உங்கள் வீட்டில் வருமானம் செல்வ செழிப்பு செழிக்க மிகப்பெரிய ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகளின் மிகப்பெரிய ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகள் சிறையிருப்பில் மிகப்பெரிய ஆசீர்வாதம், உங்கள் கணவன் குடி போதையில் இருந்து விடுபடுவதில் மிகப்பெரிய ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகள் மேல் படிப்பில் ஒரு ஆசீர்வாதம். இப்படியாக என் பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வாதம் மழை பொழிந்து கொண்டே இருக்கும். என்னுடைய வார்த்தைகளை இருதயத்தில் வாங்கிக் கொண்டு விசுவாசத்தோடு முழு மனதோடு ஏற்றுக்கொண்டால் என் பிள்ளைகள் வாழ்க்கையே மாறிப்போகும். என் பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வாத மழை பொழியும். வானத்தில் பூமியிலும் சகல ஆசீர்வாதத்தை பெற்றுள்ள தெய்வம் நான். உங்கள் நடுவிலே உலாவி நான் உங்கள் தேவனாயிருக்கிறேன். நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். மகிமையான கிருபைகளை என் பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்ள நான் என் பிள்ளைகளை அழைக்கிறேன். குடும்பத்தில், தொழில், உங்கள் வேலையில், உங்கள் பிள்ளைகளிடம், உங்கள் வீட்டில் உலாவி நான் உங்கள் தேவனாயிருப்பேன். நீங்கள் என்னுடைய சொந்த ஜனமாயிருப்பீர்கள். சர்வ வல்லமையுள்ள தேவன் நான். என் பிள்ளைகளிடம் வரும்போது என் பிள்ளைகள் என்னவெல்லாம் சம்பவிக்கும் என்றால், எத்தனை பாடுகளில், எத்தனை குழப்பங்களில், எத்தனை கண்ணீரில் என் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன். நான் என் பிள்ளைகள் நடுவில் உலாவி நான் உங்கள் தேவனாயிருப்பேன். ஒன்றுமில்லை என்றாலும், யாருமே தெரியாது என்றாலும், எந்த உறவும் இல்லை என்றாலும், அற்புதத்தின் தேவன் என் பிள்ளைகளோடு இருக்கும்போது என் பிள்ளைகள் ஏன் கவலைப்பட வேண்டும்? விசுவாசியுங்கள், நம்புங்கள், அறிக்கையிடுங்கள், இதனை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாக மாறிவிடும். இந்த உலகத்திலே என் பிள்ளைகளுக்கு யாரையும் தெரியாது, யாரும் இல்லை. ஆனால் அவர்களுக்குள்ளே இருக்கும் தேவன் நான் மிகப்பெரியவர். உங்களுக்குள் இருக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவன் நான் உங்களுடன் இருக்கும்போது என் பிள்ளைகள் ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? உலக பிரகாரமான கவலைகளை எல்லாம் என் பிள்ளைகள் விட்டுவிட வேண்டும். உங்களுள் இருக்கும் பெரியவர் நான் பார்த்துக் கொள்வேன். நீங்கள் ஒன்றையும் எடுக்காமல் எங்கு போனாலும் உங்களுக்கு ஒன்றும் குறைவுபடாது.
உங்கள் வாழ்க்கையில் நான் உங்களோடு வரும்பொழுது என் பிள்ளைகளுக்கு எல்லா அதிகாரத்தையும் நான் கொடுப்பேன். நான் உங்களோடு இருக்கும்போது நானே வழிகளை திறப்பேன். நானே இரும்பு தாழ்பாள்களை முறித்து போடுவேன். என் பிள்ளைகளை எந்த சிறை இருப்பாய் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலை கொடுப்பேன். சின்னவராய் சிறியவராய் இருளிலும் உங்கள் காரியங்களை நான் வாய்க்க பண்ணுவேன். எனக்கு ஒன்றுமில்லை என்றாலும் சரி, எனக்கு யாரும் இல்லை என்றாலும் சரி, எனக்கு தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் நான் கஷ்டப்படுகிறேன், எனக்கு யாரும் உதவவில்லை என்றாலும் சரி, எனக்கு நல்ல சுப காரியங்களில் யாருமே உதவி செய்யவில்லை என்றாலும் சரி, என் பிள்ளைகள் படிப்பிற்கு யாருமே உதவவில்லை என்றாலும் சரி, எல்லாவற்றையும் என் கரத்தில் வைத்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னோடு இருக்கிறார் என்று என் பிள்ளைகள் சொல்லி பாருங்கள். நான் என் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பேன். எல்லா இடங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க செய்வேன். எகிப்தில் அடிமையாய் இருந்தவர்களை ஒரு மாற்றத்தை கொடுத்து பாவ சாபக்கட்டுகளில் இருந்து வெளியே வந்தது போல ராஜஜெய கம்பீர என் பிள்ளைகளுக்கு இருந்தது. குட்ட குட்ட குனிந்து அடிமையாயிருக்கிற என் பிள்ளைகளிடம் காண்டாமிருகத்துக்கு ஏற்ற பலன் இருந்தது. ஆவியானவர் உங்களிடம் வரும்போது அந்த கம்பீரம் என் பிள்ளைகளுக்கு வந்துவிடும். என் பிள்ளைகள் உங்கள் அப்பாவை நோக்கி முழு பலத்தோடு விசுவாசித்து ஜெபம் செய்யும் போது முழு பலத்தோடு முழு கம்பீரத்தோடு நான் என் பிள்ளைகளை அண்டி வருவேன். உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தை மாற்றுவேன். உங்களை கைவிடவே மாட்டேன். லேவியர் 26ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை. என் ஓய்வு நாட்கள் அனுசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்கள். நான் கர்த்தர். நீங்கள் எந்த விக்கிரங்களையும் நமஸ்கரியாமல் இருந்தால் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். நீங்கள் என் கட்டளைப்படி நடந்து அவற்றை நம்பினால் கீழ்ப்படிந்தால் நான் ஏற்ற காலத்தில் மழை பெய்ய செய்வேன். மரங்கள் எல்லாம் அதன் கனிகளை கொடுக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்டு தேசத்தில் சுகமாயிருப்பீர்கள். நான் உங்கள் அப்பா உங்கள் கூடவே இருக்கும் போது என் பிள்ளைகளுக்கு இனி ஆசீர்வாதம். இனி என் பிள்ளைகளுக்கு தோல்வி என்பதே இல்லை. சந்தோஷம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். உங்கள் பிள்ளைகளாகிய பிள்ளைகள் ஏற்ற காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் குழந்தைகளின் படிப்பு வேலை பார்க்கும் நேரத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள், திருமண காரியத்திற்கு நல்ல வரன் என்று உங்கள் வாழ்வில், உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் நான் ஆசீர்வாத மழையை பொழிய பண்ணுவேன். உங்க குடும்பத்துல என்னென்ன நல்ல காரியங்கள் நடக்கணும், எந்தெந்த உயர்வு வரணும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நான் என் பிள்ளைகளுக்கு உங்கள் குடும்பத்தின் மீதும் உங்கள் பிள்ளைகள் மீதும் ஆசீர்வாத மழை பொழிவேன். எந்த காரியத்திலே ஒரு தாமதமும் வராமல் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு நான் எல்லா நன்மைகளையும் செய்வேன். மேல் படிப்பிற்கு இடம் ஏற்ற காலத்தில் திருமண ஏற்பாடுகள், ஏற்ற காலத்தில் வேலை வாய்ப்புகள், இவற்றிற்கான ஆசீர்வாத மலையை என் பிள்ளைகளுக்கு அவர்கள் வாழ்வில் நான் செய்வேன். மேன்மைக்கு மேல் மேன்மை, சரியான நேரத்தில் வேலை வாய்ப்பு, சரியான நேரத்தில் திருமணம், சரியான நேரத்தில் குழந்தை பாக்கியம், இப்படியான ஏற்ற காலத்தில் என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாத மலையை என் பிள்ளைகள் வாழ்வில் நான் பொழிவேன்.
என் பிள்ளைகள் மேன்மேலும் வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். என் பிள்ளைகள் உங்களுக்கென்று நான் அமைத்துள்ள தேசத்தில் சுகமாயிருப்பீர்கள். உங்களை முன்னுக்கு வரவிடாமல் வாழவே கூடாது என்று தடுத்தவர்கள் முன், சதி செய்தவர்கள் முன் நான் என் பிள்ளைகளை என்னுடைய தேசத்தில் சுகமாய் வாழச் செய்வேன். இதுவே நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம். இந்த பிரச்சனைதான் என்னை வருத்தி எடுக்கிறது. இந்த பிரச்சனைதான் என்னை வாழ விடாமல் செய்கிறது. இந்த பிரச்சனைதான் தினமும் படுக்கையில் கண்ணீர் வடிக்க வைக்கிறது. எனக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, என் வாழ்வில் என்றும் அழுகை, கண்ணீர், புலம்பல்தான் என்று அழுது கொண்டிருக்கிற என் பிள்ளைகளை நான் உங்கள் கஷ்ட காலத்தை மாற்றித் தருவேன். சில பிள்ளைகள் வியாதியிலே கஷ்டப்பட்டு எனக்குள்ள உணவை என்னால் திருப்தியாய் சாப்பிட முடியவில்லை என்று வருத்தப்படுகிற பிள்ளைகளுக்கு உங்களுக்கென்று உண்ண அப்பத்தை திருப்தியாக உண்டு மகிழ்வீர்கள். என் பிள்ளைகளே, என்னை முழுமையாக பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் நிம்மதியாக வாழ்வீர்கள். என் பிள்ளைகளை ஒவ்வொரு விதத்திலும் நான் ஆசீர்வதித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் தான். என் பிள்ளைகள் சிறக்கவே சிறக்க வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். என் பிள்ளைகள் உங்களுக்கென்று உள்ள அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு தேசத்திலே சுகமாய் வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் இருள் என்பதே இல்லை. இனி என் பிள்ளைகள் வாழ்வில் உங்கள் அப்பாவை முகமுகமாய் தரிசனம் செய்வீர்கள். என் பிள்ளைகள் வாழ்வில் சமாதானம் கட்டளையிடுவேன். உங்கள் சத்துருக்கள் உங்கள் முன்பாக விழுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சமாதானமாய் வாழ்வீர்கள். உங்கள் வாழ்வில் எந்த பிரச்சனையும் இனி உங்கள் வாழ்வை தத்தளிக்க செய்ய முடியாது. நீங்கள் உயிர்ப்பின் தேவனுடைய பிள்ளைகள், ஜெபம் செய்து ஜெயமெடுக்க பிறந்த பிள்ளைகள். திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் உங்கள் குடும்பத்தில் சுகமாய் இருப்பீர்கள். நான் உங்களை கைவிடவே மாட்டேன். என் பிள்ளைகள் கூடவே இருக்கிறேன். நான் என் வார்த்தைகளை என் பிள்ளைகளுக்கு அனுப்புகிறேன். நான் என் வார்த்தைகளை தானாதிபதிகள் மூலமாக நான் உங்களுக்கு அனுப்புவேன். பெற்றுக்கொள்ளுங்கள். வார்த்தைகளை அனுப்பி நான் என் பிள்ளைகளின் நோய்களை குணமாக்குவேன். என் வார்த்தைகளை என் பிள்ளைகளுக்கு அரணும் கோட்டையுமாய் உள்ளன. நானே உங்களுக்கு முன்னும் பின்னுமாயிருக்கிறேன். உங்களுக்குள் நான் கண்ணோட்டமாய் இருந்து பழுகவும் பெருகவும் பண்ணி உங்களுக்குள் உடன்படிக்கை செய்து கொண்டு நான் உங்கள் தேவனாயிருப்பேன். நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். என் பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும்.